Hi Friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள்.
இது சாலை மீன்.
அந்த ஃப்ரிட்ஜில் ஏற்கனவே வெட்டி வச்சுருக்கீங்கல்ல,
ஆமாம், மறந்துட்டேனே.
ம எத்தனை நேரம் தான் மறப்பீங்க?
இருக்கு கிழங்கா மீன் எடுத்துட்டு வா.
போன வருஷம் வாங்கின கிழங்கா மீன் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது. அந்த கிழங்கா மீன் கிழங்கு ஒவ்வொரு நாளும் மறந்து போகிறாங்க.
நாலு கொஞ்சம் வாங்கணும், அரை கிலோ வாங்கணும், இது வேற இருக்கேன்னு நினைச்சேன்.
தூத்துக்குடி மார்க்கெட்டு போய் வாங்கிட்டு வந்தோம். மொத மொத வாங்கினது இது மார்க்கெட்டுக்கு போய்.
கல்யாண வீடு கோயில் அங்கங்கன்னு போயாச்சு.
என்ன மீனா?
பங்குனி உத்திரம்.
ஆமாம், உங்கள் அம்மா சென்னையில் வச்சு இந்த மீன் தான் வச்சு குழம்பு செஞ்சாங்க. சரி நல்லா இருக்குமே உனக்கு செஞ்சு கொடுக்கலாமேன்னு வாங்கிட்டு வந்தோம். அது ஒன்று ஒன்றா வந்து அப்படியே இருக்குது. மஞ்சப்பாறை, சாலை மீன், நண்டு, கிழங்கா.
கிழங்கா மீன் இங்கே வை, இதில் இருக்குது.
கிழங்காவை நேற்றே க்ளீன் பண்ணியாச்சு. வகை வகையான மீன் கடலில் இருக்கிற அத்தனையும் பிடிச்சிட்டு வந்து குழம்பு வச்சு பொரித்து ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். இது இதெல்லாம் ரெடி ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு அரை மணி நேரம்.
அரை மணி நேரத்தில் இவங்க எல்லாருமே நம்மளுக்கு சாப்பாடாக போகிறாங்க. என்னம்மா, அதுக்காக வெங்காயம் வெட்டி வச்சாச்சு.
தக்காளி அம்மாவுக்கு அப்பாவுக்கும் வத்த குழம்பு.
தக்காளியும் இதுவும் அம்மாவுக்கு அப்பாவுக்கும் வெஜ் சுண்டக்காய் குழம்பு வைக்கிறதுக்காக. இது வந்து நம்ம ஊரில் ஃப்ரெஷ்ஷான தோட்டத்தில் உள்ள சுண்டக்கான தேங்காய் பால், அப்புறமா தே அப்புறம் புளி கரைச்சி வச்சிருக்கிறது.
ஆமாம், அதுவும் கிடைக்கல. முதல் நல்லா எடுத்துட்டு வா, நிறைய எடுத்துட்டு வா, அப்படியே எடுத்துட்டு வாளியில வை.
புளி இன்னும் நனையவே போடலை. இந்த வெள்ளைப்பூண்டு எதுக்காக?
அது வத்த குழம்பு போட்டு
இங்கே என்னது இருக்குன்னு பார்த்தோன்னா
சாப்பாடு
குட்டீஸ் மிச்சம் சாப்பிட்டு வச்சுருக்காங்க. சாப்பாடு ரெடி ஆயிட்டு, சாப்பாடு ரெடி. இங்கே என்னது இருக்கு? பழைய சோறை சூடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன வேணும்? டிராயிங் வரைஞ்சிருக்கியா?
மீன் வெட்டுன்னு அது வாசம் வரும்.
அழகா இருக்கே. கிரையான்ஸ் வச்சு கொடுத்துருக்கியோ?
அவ்வளோதான்.
சூப்பர்.
நீ போய் எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணா போறா.
அலையா விருந்தாளி. மீன் வாசம் எப்படி தான் தெரியுமோ தெரியல, ஓடி வந்துடுவாங்க. ஆமாம், இரு, உனக்கு இன்னைக்கு க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா தருவாங்க, சரியா? ஆமாம், இப்போல்லாம் உங்களுக்கு ஸ்பெஷலாக மீன் வாங்க முடியாது. மீன் விலைலாம் கூடிட்டு. சாலை மீன் கிலோ என்ன விலை தெரியுமா? ஆ, இரநூத்தம்பது ரூபா. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
எல்லாரும் கத்திரி வச்சு வெட்டுவாங்க. நறுக்கு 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 நறுக்குன்னு. எத்தனை மீன்? ஒன்று ரெண்டு அரை கிலோ போட்டோம்.
அரை கிலோவுக்கு எத்தனை மீன் வந்திருக்கு?
மூணு ஆறு ஏழு எட்டு மீன் இருக்குது. அவங்க
எங்கே நான் மட்டும் இருந்தேன்னா இதுவும் கிடைக்காது. பழைய குழம்பு தான். இப்போ சின்ன பிள்ளைகள்லாம் வந்திருக்கு.
பேரம் பேசி
சர்வ காலையில் தூக்கத்தில் எங்கள் அம்மாவை தூக்கி கொண்டு வந்து வெளியே நிப்பாட்டிட்டான், மீனை வாங்கிட்டாங்கன்னு. அதனால் வாங்கிட்டு இருக்காங்க. மீன் குழம்போட சேர்ந்து எங்கள் அம்மா கை குழம்பும் வருது. வெட்டிட்டாங்க உண்மையிலே.
குத்திட்டுல
லைட்டாக கீச்சுது.
முள்ளு குத்திட்டு இந்த வெட்டும்போது ரத்தமே இல்லை உடம்புல.
இந்த ஒரு வத்த
நீங்கள் தான் ரெகுலராக அருவமனையில் வெட்டிட்டு தானே இருக்கீங்க. பேசிக்கிட்டே வெட்டக்கூடாது, வேலையில் கண்ணாக இருக்கணும்.
முள் முள் குத்திட்டல.
ஆ
இந்த இந்த இருக்கு இந்த மீன் அடிக்கடி வாங்கினது இல்லைல்ல,
சின்ன பிள்ளைகளுக்கு வச்சுட்டு தான் இன்றைக்கி இவ்வளோ இது வாங்கியிருக்கேன்.
பேரம்பேத்திகளுக்காக இவ்வளோ மீன்.
நண்டு வாங்கவே இல்லை. சர்வ பக்கத்துலேருந்து நண்டு நண்டுன்னு கேட்டுகிட்டே இருந்தான்.
அதனால ரெண்டு நண்டு
சரி அந்த நண்டுக்கு ஒரு நண்டை வச்சு கொடுங்கன்னு ஒரு பத்து ரூபாய்க்கு ரெண்டு தந்தாருன்னு.
ஒன்று தான் தந்தார். நான் தான் ஒரு மூணு பேரம்பேத்திருக்கா ஒன்றே ஒன்று தரீங்களேன்னதுக்கு எக்கா ஒரு நண்டு ஐம்பது ரூபாயே, நான் இங்கே இப்படி ஓசியில் கேட்கலன்ட்டு சரி வச்சுக்கிடுங்க. ரெண்டு நண்டு பத்து ரூபாய்க்கு வலிக்குதே. எப்போ
சரி மெதுவாக காய் பாருங்க. அப்போ இன்னும் அரை மணி நேரங்கள, இன்னும் ஒரு மணி நேரம் ஆயிரும். குழம்பு வைக்கிறதுக்காக காய்கறி எல்லாமே ரெடியாக இருக்குது.
தம்பிக்கெல்லாம் கொடுத்து விளையாடுங்கம்மா.
தேங்காய் பால், வெங்காயம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளை பூண்டை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம்.
இருக்காங்க ஒரு மீன் உள்ள கொண்டு வைப்பீங்களா? மீன் கழுவி விட்டுட்டு அங்கே கொண்டு வைப்பீங்க.
இந்த வத்த குழம்பு வந்து அம்மாவுக்கு அப்பாவுக்கும், எங்களுக்கு வந்து மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கே. இங்கே வேற ஒருத்தன் தூக்கு தூக்குன்னு கிடக்கான். இவனை தூக்கி வச்சுக்கிட்டே தான் வேலையை பார்க்கணும்.
போட்டு சித்தி.
என்னது போட, அடுப்பே பற்ற வைக்கல. ஒன்று வச்சு நான் எப்படி அடுப்பு பற்ற வைப்பேன்? இந்த எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். ஒரே ரவுண்டாகவே போட்டுடலாமா?
ஆ
அது இது பண்ணுமா? அந்த ஃபேன் பத்துட்டாது.
ம்
அடுத்தது மாதிரி அந்த பல்பு கீழே தள்ளி விட்டுட்டு அது கீழே வந்து ஓட்டஞ்சு போயிட்டு பல்பு.
ஆ என்னது? அச்சோ, என்னது சட்னியா?
அப்படிங்க
இது தேங்காய்.
தேங்காய் ஊற்றி அது வேக வைக்கணுமா?
ஆமாம், வேக வச்சு குழம்பு செய்யணும். சரியா? உனக்கு குழம்பு செய்ய தெரியுமா? தெரியாதா? நீ மீன் குழம்பு நல்லா செய்வீல்ல? மீன் குழம்பு செய்ய தெரியுமே உனக்கு? எப்படி செய்யணும் மீன் குழம்பு?
மீன் போட்டு செய்யணும்.
மீன் போட்டு தான் செய்வாங்க மீன் குழம்பு. நண்டை எங்க? பூனைக்கு தானே போட்டோம்.
ஐயோ
பூனை வேணும் வேணும்னு கேட்டுட்டே இருக்குமா நண்டு வேணும்னு.
தங்கமே, என் தங்கமே நண்டுன்னு தான் இருக்கு.
கண்ணு அப்படியே கலங்கிருச்சு. என் நண்டு எங்க?
சித்தி போச்சு வறுத்து விடு.
நண்டு எங்க? அட் அ டைம்ல எவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க. ஒரு கையில ஃபோனு, ஒரு கையில தம்பி, ஒரு கையில கரண்டி. அவ்வளோதான். லைட்டாக கருகவே ஆரம்பிச்சிருச்சு. ஆஃப் பண்ணிடலாம்ல.
ம் போ, அவ்வளோ கொண்டு இறக்கி போடு.
என்ன
எப்போ நண்டு போகணும்?
நண்டை எப்போ போடுறதுன்னு தெரியலையே. எப்போ குண்டு குண்டு நண்டா இருக்கே. வெள்ளை கட்டி பாவம் சாப்பிடாம வயிறே சப்பி போயிருக்கு. வெள்ளை கட்டிக்கு ஒரே ஒரு நண்டு கொடுக்குமா?
வேணாம்.
தூக்கி ஓரமாக வச்சுட்டு
இதுக்குள்ள இந்த கப்புக்குள்ள ஆ ஊற்று. ஆ போதும் போதும்.
இரு வாரேன் இரு வாரேன். அடுப்பை பற்ற வைக்கவே இல்லை.
ஓகே, அடுத்தது
என்ன சூடே ரேட்டு நல்லா கடுகு போடணும்.
இரு, நான் ஒரு கொண்டையை போட்டுக்கிறேன். எப்பா வேர்த்து
நீ அந்த பூ உரிக்க சொல்லல, உரிக்க முடியாது பிறகு.
இந்த வார நீங்கள் தான் குழம்பு போடாம டக்கு டக்குன்னு போட்டுடலாம். நீங்கள்
டக்கு டக்குன்னு போட்டுடலாமா? டக்குன்னு உரிச்சிடலாம். சூடெலாம் இருக்கும்போது க மட மடன்னு அமுக்கி எடுத்துடலாம். அது மாதிரி ஒன்று ஒன்றா உரிக்கணும், நேரம் ஆகும். ஒரு நூறு சூடு இருக்கணும். அங்கே போ நீ தூக்க தூக்குன்னுக்கிட்டு
எம்மா எம்மா,
அப்புறம் எப்படி வேலை பார்க்க?
இது இன்னும் சூடாக எவ்வளோ நேரம்?
நண்டனைக்கு நான் பூனைக்கு போ.
இந்த பூண்டெல்லாம் இப்போ உரிக்கணும்ல, யார் உரிப்போம்? ஒன்று கையில் தூக்கிட்டுனா நான் எப்படி உரிப்பேன்? ஆறிட்டுனா உரிக்கவே முடியாது. கொஞ்ச நேரம் நிற்கியா கீழே? ஸ்டூல் எடுத்து போட்டு நிற்க வைக்கட்டா?
ம்.
இதுவா?
அவன் அங்கே நின்று நின்னாலும் நீ அவன் எட்டி பார்க்கணுமா? அங்கே பக்கத்தில் தான் வரணுமா? ரொம்ப இடைஞ்சலாக இருப்பான்.
அப்படியா?
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்கறதுக்கான ஸ்பேஸே இல்லை. வீடியோட ஒரிஜினல் வாய்ஸே ரொம்ப க்யூட்டாக இருந்ததுன்ட்டு அப்படியே எடிட் பண்ணி போட்டேன்.
அம்மா இப்போ என்னதை எடுத்து உள்ள போடணும்?
இதுங்க இந்த கடுகு வெந்தயம் போடு.
சரி,
கடுகு வெந்தயம் அதுக்கு ஒரு ஸ்பூன் போடு.
அம்மா
நான் போடுறேன்.
அப்புறமா வெந்தயத்தையும் உடனே போட்டுடலாமா?
ஆ ஆமாம், எல்லாத்தையும்
ஒரு ஸ்பூன்.
நான் போடுறேன்.
போட்டுரு. அது ஒரு ஸ்பூன் சீ சீரகம் கொஞ்சம் எடுத்து போடு.
வேற அவ்வளோ
நான் போடுறேன் கொஞ்சம்.
சீரகம் ரெண்டு இதுல இருக்கும், ரெண்டு ஒன்று தானே?
நானு நான் போடுறேன்.
ஆஹா, சேட்டப்பெல்லாம் பார்த்துட்டு இருக்கணும், அடி வாங்குவேன். உன்னை நிற்க வச்சதே பெருசு. இது ஒரு ஸ்பூன் தானே?
அது ரொம்ப ஆமாம், கொஞ்சம் போ பாதி போ பொ பொடி இருக்கட்டும்.
சரி, அவ்வளோ.
கேள்வி போட வேண்டியதான். அதில் ஒரு கரண்டி வேறு வைக்கணும். கரண்டி தூக்கி அங்கே போடு, சட்டிக்குள்ள போடல.
இதுக்குள்ள தக்காளி போட்டுடலாம்ல?
தக்காளி வந்து வதங்கிட்டா
ஆமாம், இது பாருங்க பொன்னிறமாக மாறி. அடுத்து தக்காளி. இது ஃப்ரெஷ்ஷான சுண்டக்காய், எங்கள் ஊர் தோட்டத்தில் உள்ள சுண்டக்காய், ஒரு பாட்டி கொண்டு வந்து தருவாங்க. போட்டவா? புளி.
cooking vlog start பண்ணி ஒரு மூணு நாள் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன்.
இப்போ ஒரு வீடியோல எடுத்து வச்சு செல்ல வைக்க வேண்டியதானே, கொண்டு கொண்டு ஓடிடுறா.
அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணவே முடியல, குட்டீஸ் எல்லாம் வந்தனால. இன்றைக்கி வீட்டில் நிறைய ஃபிஷ்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. சரி அம்மாவுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும், ஒரு cooking வீடியோ எடுத்துடலான்னு பார்த்தா எவ்வளோ ட்ராஜடியாக போயிட்டுருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் இன்றைக்கி எல்லா டிஷ்ஷஸுமே ரொம்ப டேஸ்டியாக யம்மியாக வந்திருந்தது. நண்டும் நல்லா டேஸ்ட்டாக வந்திருந்தது. எப்படி செய்யறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். அக்கா இருந்தாங்கன்னா மேக்ஸிமம் நண்டு வாங்குவோம், நல்லா சூப்பராக கிரேவி மாதிரி வச்சு தருவாங்க.
இருக்க வெயில் நேரம்
நண்டு ரெடி ஆயிட்டா? நண்டு
சூடாக இருக்கு. சூ வெயில் நேரம் எப்படி அதை பண்ணலாம்? ஹீட்டு ரெண்டு ஆ
நண்டு ரெடி ஆயிட்டா?
குழம்பு இறக்கி
இது மீன் குழம்பு,
நண்டு ரெடி ஆயிட்டா?
சுண்டக்காய் குழம்பு ரெடி.
நண்டு
நண்டா?
நண்டுங்க
இந்த நண்டு இப்போ தான் பொரிக்க போகிறாங்க.
நண்டு ரெடி ஆயிட்டா?
இந்த ரெடி ஆகிட்டே இருக்கு.
நண்டு எங்க காமி காமி
இந்தா.
இதான் நண்டு.
ஆமாம், அப்புறம் நண்டு எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
இப்படி தானே இருக்கும்.
ம். தூக்கு தூக்கி.
இந்த பக்கம் வந்தாலே தூக்கு தூக்குன்றாமா. ஆ,
கையில் சுட்டுட்டான்.
கரெக்டாக இருக்கு.
ஆ, நீ டெஸ்ட் பாக்கியா சர்வா?
வா, டேஸ்ட் பார்க்க வா. குழம்பு
டேஸ்ட் வரு. சூப்பு நக்கு நக்கு.
நல்லா இருக்கா? உப்பு கரெக்டாக இருக்கா? காரம்,
தலையா
உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா? மீன் ரெடி ஆவலை, ரெடி ஆகிட்டே இருக்கிறது.
அது நண்டு
நண்டு ரெடி ஆவலை, மசால் தடவி குப்பரை போட்டிருக்கு. நண்டு ரெடி. மசாலா தடவி அப்படி பொரிச்சாச்சு, அவ்வளோதான்.
அடுத்து போடுறது அடுத்து போடுறது எடுக்கியா?
யாருக்கு வேணும் நண்டு?
எனக்கு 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 எனக்கு
அடுத்து போடுறது எடுக்கியா? நீயா அடுத்து
ஆ இரு, நான் ரொம்ப சூடாக இருக்கு, இரு ஆறட்டும். ஆறுன அப்புறம் தான் எடுக்கணும்னே, தொட்டா சுட்டுரும். எண்ணெயே இல்லை.
போதும், நிறைய எண்ணெய் வேஸ்ட் பண்ண. அப்புறம் வந்து பொரிச்சிட்டு வந்து இதை வச்சு என்ன என்ன பண்ணுறது?
எங்களுக்கு எங்களுக்கு
ரெண்டு நண்டு தான் இருக்கு, யாருக்கு கொடுக்கலாம்?
எனக்கு எனக்கு
<laughs>
எனக்கு தான்.
இரு, சூடா இருக்கு,
எனக்கு
சிப்பி பிச்சு தரேன்னு.
கொடு.
ம், சோறு யாரெல்லாம் சாப்பிட்றாலும் அவங்களுக்கு தான். அக்ஷிதா மணி தான் வாயில சோறு வச்சிருக்கா.
நான் தான் வைரஸ்.
எங்க வெறும் வாயை தான் பேசிக்கிட்டு தான் இருக்கு வாய்.
சித்தி, நான் அப்பதான் ரெண்டு வாய் வச்சிட்டேன்.
வச்சிட்டியா?
ஆ,
சாப்பிட்றியா?
ரொம்ப குழம்பு.
மீன் சாப்பிட்றியா? வெறும் நண்டை மட்டும் கேட்கக்கூடாது, மீனும் சாப்பிடணும்.
ஆ,
ம், நல்லா சவைச்சி சாப்பிடு. இது எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியலையே.
உனக்கு பாதி எனக்கு பாதி. ஒரு குழம்பு மீன் கொடு.
இதை நல்லா வாயில வச்சு குச்சி மிட்டாய் மாதிரி சவைச்சி தனியாக ஓரமாக வச்சு நல்லா சவை. இந்தா, லாலிபாப் மாதிரி சவைக்கணும். பல்லு இருக்குல்ல எல்லாருக்குமே, ஃபுல்லாக வாய்க்குள்ள போட்டு அப்படி சவைச்சி சக்கையாக்கி.
சூப்பு சூப்பர் நல்லா சூப்பராக இருக்கா? ம், சாப்பிடுங்க.
அம்மா, இது கடிக்க மாட்டேங்குது.
ம், கடிக்க முடியலையம்மா.
அப்படி இல்லைம்மா.
இந்த அந்த தனுஷா
எனக்கு கொடு.
உனக்கா இங்கே இருக்கா? இந்தா இந்தா இந்த பெரிய பீஸ்.
அது கேங்கிட்டு கொடு.
இதை அப்படியே உழுங்கிடணும், துப்பக்கூடாதுன்னு.
இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்படி துவைச்சி உழுங்கிடணும்.
Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.